சிவாய நமக. 63 நாயன்மார்களில் ஒருவரும் இறைவன் சிவபெருமானால் நாவுக்கே அரசர் என்று அழைக்கப்பட்டதால் திருநாவுக்கரசர் என்று அழைக்கப்படும் அப்பர் பெருமானின் அவதார தலமான, அதாவது அவரது பிறந்த ஊரான திருவாமூரை நோக்கி நம்முடைய இன்றைய பயணம். திருவாமூர் கடலூர் மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பண்ருட்டியிலிருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் கடலூரை நோக்கி பயணம் செய்யும் போது வலதுபுறம் திருவாமூர் என்ற பெயர் பலகையை நாம் காண முடியும். அங்கிருந்து சுமார் 1.5 கிலோமீட்டர் தூரம் நாம் பயணம் செய்தால் அப்பர் பிறந்த இடமான திருவாமூரில் அப்பருக்கு என்று அமைக்கப்பட்ட அப்பர் கோயில் அல்லது அப்பர் மடம் என்று அழைக்கப்படும் அப்பரின் அவதார தலத்தை நாம் அடைந்து விடலாம். அப்பர் பெருமான் தான் வாழ்ந்த காலத்தில் சிவபெருமானின் அருளால் வியக்கத்தக்க பல நிகழ்வுகளை நிகழ்த்தி காட்டியுள்ளார். சமண மதத்தை சார்ந்தவர்களால் 7 நாட்கள் சுண்ணாம்பு அறையில் அடைத்து வைத்திருந்தும் வேகாது உயிர் பிழைத்தார். சமணர்கள் கொடுத்த நஞ்சு கலந்த உணவை உண்டும் சாகாமல் உயிருடன் காணப்பட்டார். சமணர்களால் அப்பரை கொல்வதற்கு அனுப்பப்பட்ட யானை அப்பரை வலம் வந்து வணங்கி சென்றது. சமணர்கள் அப்பரை கல்லில் கட்டி கடலில் வீசினர். ஆனால் அக்கல்லே தோணியாக மாறியது. அப்பர் கரையேறியதால் அந்த இடம் இன்றும் கரையேறி குப்பம் என்று அழைக்கப்படுகிறது. தன்னுடைய உழவார பணிக்காக சிவபெருமானிடமிருந்தே படிக்காசு பெற்றது. காசிக்கு அப்பால் உள்ள ஒரு குளத்தில் மூழ்கி திருவையாற்றில் உள்ள குளத்தில் எழுந்தருளி சிவபெருமானை சென்று அடைந்தது. சிவபெருமானின் அருளால் அப்பர் பெருமான் செய்த நிகழ்வுகள் சொல்லில் அடங்காதது. அப்பருக்கென்று அமைக்கப்பட்ட கோயிலில் வலதுபுறம் அமைந்துள்ள அப்பரின் தந்தை புகழனார், அப்பரின் அன்னை மத்தினி மற்றும் அப்பரின் சகோதரி திலகவதி ஆகியோர்களின் சிற்பங்களை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். கருவறையில் நின்ற கோலத்தில் கைகூப்பியபடி அடியார்க்கும் அடியேன் என்பதை விளக்குவதாக அமைந்துள்ள அப்பரின் அழகிய திருமேனியை தான் நாம் இப்பொழுது இங்கே தரிசனம் செய்து கொண்டிருக்கிறோம். அப்பருக்கென்று அமைக்கப்பட்ட இந்த திருக்கோயில் ஒரே ஒரு பிரகாரத்தை கொண்டது. அந்த பிரகாரத்தை ஆனந்தமயமான எண்ணத்துடன் வலம் வந்து கொண்டிருக்கிறோம்.
அப்பர் கோயிலின் ஸ்தல விருட்சமாக கருதப்படும் சுமார் 1500 ஆண்டுகள் பழமையான களர் உகார் என்ற இந்த மரத்தை தான் நாம் இப்பொழுது தரிசிக்கிறோம். இந்த மரத்தின் இலைகள் கசப்பு, புளிப்பு, இனிப்பு, துவர்ப்பு போன்ற 4 சுவைகளை கொண்டது. இந்த மரத்தின் இலைகள் இங்கு வரும் அடியார்களுக்கு பிரசாதமாகவும் வழங்கப்படுகிறது. இந்த மரம் ஒரு மருத்துவ குணம் உண்டது. வயிறு சம்பந்தமான அனைத்து நோய்களையும் தீர்க்க வல்லது என்பது இங்குள்ளவர்களின் தொன்மையான ஒரு நம்பிக்கையாகும். இறைவனின் அருளால் அப்பர் பெருமான் பிறந்த ஊரில் நம்முடைய காலடி தடமும் பதிக்க முடிந்ததே என்ற ஆனந்தமயத்துடனும் அப்பர் பெருமானை அவரது பிறந்த இடத்தில் தரிசித்த மன நிறைவுடனும் அடியார்கள் அனைவரும் ஆனந்தத்துடனும் ஆரோக்கியத்துடனும் வாழ வேண்டும் என்ற பிரார்த்தனையுடனும் அங்கிருந்து நாம் புறப்பட்டோம். சிவாய நமக.